Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட வீடியோவை தான் இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது அடிக்கடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களிடையே ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். ஸோ கிரகங்கள் பல இருந்தாலும் மெயினான கிரகமாக பார்க்கப்படுவது சனி மட்டும்தான். சனி பயிற்சி அப்படின்னாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே ஒரு விதமாக பயந்துருவோம். ஜோதிடத்து மேலே ராசி பலன் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனி பயிற்சினாவே ஒரு விதமான பதட்டம் ஏற்படும். காரணம் என்னன்னா, சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவரை என்ன வேணாலும் செய்வார். கோபுரத்தில் இருக்கிறவரை குப்பைக்கும் கொண்டு வந்துடுவார், குப்பைக்கு இருக்கிறவரை கோபுரத்துக்கும் கொண்டு வந்துடுவார். அப்பேற்பட்ட சனி வந்து பயங்கரமான சக்தி வாய்ந்தவர். அதாவது இப்படி கொண்டு வரக்கூடிய சனி வந்து பயங்கரமான சக்தி வாய்ந்தவர். அதனால ஜோதிட ராசி பலன் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனி பயிற்சி வந்துட்டாவே ஐயோ சனி பயிற்சியில் என்ன நமக்கு வரப்போகுது அப்படிங்கிற பயம் பதட்டம் ஏற்படும். ஸோ நிறைய பேர் சனி பயிற்சியில் ரொம்ப சனி ஆட்டி வைக்கும் போது ஜோதிடத்திட்ட நம்ம வந்து போய் கேட்போம், இந்த மாதிரி சனியால் தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை வருது, ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொல்லக்கூடிய ஒரு சில கோவில்களில் திருநள்ளாறு ரொம்ப முக்கியமான கோவில் என்று சொல்லலாம். சனீஸ்வரருக்கு ஒரு கோவில் சிறப்பானது என்றால் அது திருநள்ளாறை வந்து சொல்லப்படும். அப்படி திருநள்ளாறில் தற்போது நடந்த சனி பயிற்சியில் அங்கு லைவாக கருவறையில் எடுக்கப்பட்ட வீடியோவானது கிடைச்சிருக்கு. அப்படி கிடைச்ச வீடியோவை இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இதை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சனினால ஏற்படக்கூடிய தோஷமானது நீங்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது சனி பகவானை நினச்சி வேண்டிக்குங்க, உங்களுக்கு சனியால் இனி எந்த தொந்தரவுமே வராது. ஸோ சனி பயிற்சியின் போது திருநள்ளார் சனீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. அந்த அலங்காரத்தில் சனீஸ்வரர் காட்சி தரக்கூடிய வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க லைவா. இந்த காட்சியை பார்க்கும்போது சனீஸ்வரர்கிட்ட மனசார வேண்டிக்குங்க, இந்த வாக்கியப்படி நடந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்ட்டு சனியுடைய காலை பற்றி கொள்ளுங்க. இந்த ஆராதனையோடு சனியுடைய காலை பற்றி கொண்டு நீங்கள் வேண்டிக் கொள்ளும்போது சனியினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஸோ சனியினால் ஏற்படக்கூடிய இந்த ஒரு தொந்தரவு நீங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து திருநள்ளார் சனி பயிற்சி வீடியோவை ஷேர் பண்ணேன். நிறைய பேருக்கு இப்போ ஏன்டா இதை ஷேர் பண்ண அப்படின்ட்டு டவுட் இருக்கும். இப்போ சனி பயிற்சி நடந்ததுங்க. ஆமாங்க, வாக்கியப்படி சனி பயிற்சி வந்து நடந்தது. மகர ராசியில் இருக்கக்கூடிய சனி கும்ப ராசிக்குள்ள பயிற்சி ஆகிட்டாரு. அவருடைய இந்த பயிற்சினால குறிப்பிட்ட சில நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான விளைவுகள் வந்து ஏற்பட போகுது. அப்படி குறிப்பிட்ட நாட்களுக்கு பயங்கரமான விளைவுகள் ஏற்படுவது குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு நிறைய தாக்கம் இருக்கும். அந்த தாக்கத்திலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த லைவ் வீடியோவை வந்து ஷேர் பண்ணேன். இந்த திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலுக்கு போனாவே சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலுக்கு எடுத்த உடனே இப்போ நம்மளால் போக முடியாது.
இருந்தாலும் இப்போ சனீஸ்வரரை தரிசனம் பண்ணாவாச்சும் நமக்கு புண்ணியம் கொஞ்சம் சேர்ந்து பிரச்சனை குறையும்ல. அதுக்காக தான் இப்போ லைவாக வந்து இந்த வீடியோ வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ பார்த்த இது அத்தனை பேருக்குமே வந்து நீங்கள் சனீஸ்வரரை வேண்டும் போது உங்கள் ராசிக்கு சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து சனியுடைய அருள் உங்களுக்கு உண்டு, அதை நம்புங்க. ஸோ சனி பயிற்சியில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. சனி பயிற்சி இந்த 2023 ஆண்டில் டிசம்பர் 20ஆம் தேதி வாக்கிப்படி நிகழ்ந்திருக்கு. இந்த சனி பயிற்சியில் சில ராசிக்காரங்களுக்கு சனியுடைய பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைக்க போகுது. சில ராசிக்காரங்களுக்கு புதுசாக சனியால் சங்கடத்துக்கு ஆளாக போறீங்க. யாரெல்லாம் இன்னும் 2.5 ஆண்டு காலத்துக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்கள் ராசியில் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா நீங்கள் இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, டைம் கிடைக்கும் போது. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்களே, இதுவாக இருந்தாலும் உங்களுக்கு புண்ணியம் தான் வந்து கிடைக்கும். சனிப்பெயர்ச்சி இந்த 2023 டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி நடந்திருந்துருங்க. அதாவது சனி பகவான் வந்து மகர ராசியிலிருந்து கும்ப ராசியில் பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த சனி பயிற்சினால தான் சிலருக்கு சாதகமான பாதகமான பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுது. சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விதியை நிர்ணயம் செய்வார். அதுவும் மகரம் கும்பம் ஆட்சி வீடு, துலாம் வந்து இவருக்கு உச்ச வீடு, மேசம் இவருக்கு நீச்ச வீடு. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார் என்று முதல்ல பாருங்க. இது பொது பலன் உங்களுடைய தசப்புத்தியை பொறுத்து அமையும். சில பேருக்கு தசப்புத்தியை பொறுத்து பலன்கள் சற்று மாறுபட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. சனி பகவானால் ஏற்படக்கூடிய பொதுவான சங்கடங்கள் நீங்கள் எளிமையான பரிகாரங்கள் செய்தாலே போதும். அதுவும் இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது சனீஸ்வரரே போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணால் கூட சனினால் ஏற்படக்கூடிய தொந்தரவு நீங்கும். அதனால் சனீஸ்வரரே போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு இந்த நடந்த இந்த வாக்கியப்படி சனி பயிற்சியில் யாருக்கு ராஜயோகம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். ராஜயோகம் யாருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கும்ப ராசியில் வந்திருக்கக்கூடிய சனியினால் அதிக ராஜயோகத்தை அடைய போவது மேஷ ராசிக்காரங்க மட்டும்தான். மேஷ ராசிக்கு 11வது வீட்டுக்கு இந்த சனி வந்திருக்கிறது யோகத்தை அதிகரிக்க செய்து. இனி உங்கள் ராசிக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக போகுது. நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் எதுவாக இருந்தாலும் அந்த முதலீடுகளுக்கு இரட்டிப்பான பலன்கள் கிடைக்கும். துணிந்து நற்காரியங்களில் இனி இறங்கலாம். எந்த நற்காரியங்களில் இறங்கினாலும் அதில் அதிகப்படியான வெற்றி உங்களுக்கு உண்டாகும். அதுவும் ரிஷப ராசிக்காரங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10வது ராசிக்கு சனி வர்றாரு. அதனால ரிஷப ராசிக்காரங்களுக்கு யோகமான சனி பயிற்சி தான். புதிய வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்கிறதா இருந்தால் செய்யலாம். அப்படி நீங்கள் இந்த சனி பயிற்சியில் செய்தீங்கன்னா பல மடங்கு லாபமானது கிடைக்கும். அதே போல் துன்பங்கள் நீங்கி நல்ல காலம் பிறக்கிறதுக்கு கூட குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களும் இருக்காங்க.
அதில் மிதுன ராசிக்காரங்க அதிகம் கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்கள, அது இப்போ மாறப்போகுது. கடுமையான பொருள் இழப்பு, மன அழுத்தம், வேலை இழப்பு என பலவித இழப்புகளை சந்தித்திருப்பீங்க. இனி உங்களுக்கு துன்பங்கள் விலகி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்பங்களானது அதிகரிக்க போகுது. அதே போல் இந்த சனி பயிற்சியில் தொல்லைகளிலிருந்து விடுபட்டு நிம்மதி கிடைக்க போகுது. சனி பகவான் 3, 6, 11 பாவங்களில் வரும்போது இன்னும் அதிக நன்மைகளை வந்து பலன்களை வந்து தருவார். அதை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் அஷ்டம சனி, கண்டக சனி என்று புதுசாக வந்து ரெண்டு ராசிக்காரங்களுக்கு கஷ்டம் உருவாக போகுது. அது ஃபஸ்ட்டு கடக ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. எந்த விஷயத்திலையும் இனி கவனமாக இருக்கணும். அகலக்கால் வைக்க வேண்டாம். மீறி வைத்தீங்கன்னா பண இழப்பு, பொருள் இழப்பு ஏற்படும். புதிய தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். வேலையில் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால் கவனமாக இருக்கணும் கடகராசினர். சிம்மராசிக்காரங்க கூட சனி பகவான் 7வது வீட்டுக்கு வர்றாரு. அதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படும். எனவே நீங்கள் குடும்ப ரீதியாக கவனமாக இருக்கிறது அவசியம். அஷ்டம சனி, கண்டக சனி என இந்த மாதிரி சனி உங்களை நிறைய தொந்தரவு வந்து செய்ய போகுது. அதே போல் கன்னிராசிக்காரங்க 6வது வீட்டுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானால் கடன், நோய், எதிரிகள் பிரச்சனை நீங்கும். நீண்ட நாட்களுக்கு முன்பு கொடுத்த கடன்கள் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வசூலாகும். வரவே வராது என்று நினைத்த பணம் கூட வீடு தேடி வரும். இந்த மாதிரி அதிர்ஷ்டமாக உங்களுக்கு சனி பயிற்சி அமைஞ்சிருக்கு. அதே போல் துலா ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகுவது யோகம்தான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி காலம் என்று ஆரம்பிக்குது. இருந்தாலும் கஷ்டங்கள் இன்றி கடந்து விடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். அதிக பணவரவு, திடீர் செலவுகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடிந்து 3வது வீட்டுக்கு சனி செல்றதுனால பாதிப்புகள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். எத்தனையோ இழப்புகள், அவமானங்களை சந்தித்த தனுசு ராசிக்காரங்க இனி மன நிம்மதி அடைய போறீங்க. அதே போல் மகர ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி தாக்கத்திலிருந்து விடுபட போறீங்க. தொல்லைகள் இனி கொஞ்சம் ஒழிய போது இனி கொஞ்சம் நீங்கள் நிம்மதியாக உறங்கலாம். அதே போல் கவனமாக இருக்க வேண்டியதில் கும்ப ராசிக்காரங்க இருக்கீங்க. ஜென்ம சனி ஆரம்பமாகுது. இருக்கிற வேலையில் கவனமாக இருக்கணும். இருக்கிற வேலையை விட்டு விட்டு புதிய வேலையை தேடி ஓட வேண்டாம். மன அழுத்தம்லாம் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. திருமண புத்திர பாக்கியம் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். மீன ராசிக்காரங்களுக்கு கூட ஏழரை சனி ஆரம்பமாகுது. முதல் சுற்றில் இருக்கிறதுனால சில படிப்பினைகள், சின்ன சின்ன தண்டனைகள் தருவார். 50 வயது மேற்பட்டவர்களுக்கு பொருளாதார வளம் அதிகரிக்கும். திடீர் விரைய செலவு வரும். ஸோ அதனால் மீன ராசிக்காரங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஆக மொத்தம் நடந்த இந்த சனி பயிற்சியில் இந்த மாதிரி தோஷங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏற்படுது. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தோஷங்கள் விலகுது. அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்ததுக்கேற்ப இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு சனீஸ்வரர்கிட்ட வேண்டிக்குங்க, நல்லதே நடக்கும். சனி பகவானுக்கு உகந்தது எள்ளு. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனியால் பாதிக்கக்கூடிய ராசிக்காரங்க யாருங்கிறத இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கள்ல. இந்த ராசிக்காரங்கெல்லாம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை சனிக்கிழமை வணங்கி வாருங்க.
பாதிப்புகள் குறைந்து நல்லது நடக்கும். இது ஒரு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் திருநள்ளாறு சனி பயிற்சியில் சனி பகவானுக்கு நடந்த அபிஷேகத்தையும் பார்த்துட்டோம். அதோடு நம்ம ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு சனி பகவான்கிட்ட வேண்டிட்டோம். இதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இதை பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த வீடியோ மூலிமா திருநள்ளாறு சனீஸ்வரர்கிட்ட வேண்டிக்கிட்டோம், சனியால் என்ன பாதிப்பு அப்படிங்கிறது வாக்கியப்படி தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.